Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது RVNL ரயில்வே விகாஸ் நிகாம் லிமிட்டட்லேருந்து வந்திருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதாவது RVNLனா ரயில் விகாஸ் நிகாம் லிமிட்டட். ஸோ இதுலேருந்து வந்திருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. ஸோ ரீசெண்டாக நோட்டிஃபிகேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பொசிஷனுக்காக வந்து இந்த ஒரு ஜாபை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரல் மேனேஜர். ஸோ இந்த போஸ்டிங்க்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து May 15, அதாவது இப்போ நம்ம ரிலீஸ் பண்ண 30 டேஸ்க்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுற மெத்தட் வந்து offline தான். ஸோ ஒன் பை ஒன் பார்க்கலாம். இதுக்கு வந்து general manager position. So qualification பார்க்கும்போது BE BTech படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில கேட்டகிரிக்கு வந்து அதாவது அதிகபட்ச வயதாக 58க்குள்ளே இருக்கணும். இதில் வந்து வயது தளர்வும் இருக்குது. ஸோ நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் BE BTech படிச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ BE BTech qualification தான் கேட்குறாங்க. இதோட லொக்கேஷன் பார்க்கும்போது புதுடெல்லி. ஸோ புதுடெல்லியிலேருந்து இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. சேலரி பார்க்கும்போது 1,20,000 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எலிஜிபிளாக இருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு டவுட்னாலும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.